மைக்கெடு.
ஒரு நிமிஷம் எடுத்துட்டு கட் பண்ணி கட் பண்ணி.
நீங்கள் எடுத்துக்கிறீங்களா?
ம், சொல்லுங்கள்.
வணக்கம். தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் தலைவர் திருமாறன்ஜி. காணாவிளக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பெரிய அரசு மருத்துவமனையில் வந்து சுகாதார சீர்கேடாக இருந்துச்சு. நாங்கள் போய் பார்த்தப்ப, ஒரு பேஷண்ட்டை பார்க்க போனப்போ பயங்கரமான துர்நாற்றம், எங்கே பார்த்தாலும் மனித கழிவுகள்லாம் இருந்துச்சு. இது என்னன்னு போய் நாங்கள் கேட்டப்ப, அப்புறம் இது விஷயமா அங்கே இருக்க ஆய்வாளர்கள்ட்ட கேட்குறப்ப, இது வந்து டீனை பார்த்து பேசணுன்னாங்க. நாங்கள் டீனை போய் பார்த்து பேசணும். டீன் பார்த்து பேசினப்ப, இப்போ நாங்கள் வந்து இது ப்ரைவேட் ஹவுஸ் கீப்பிங் தான், இங்கே சுத்தம் பண்ணுறதெல்லாம் தனியார் மயம் தான் பண்ணுறாங்க. ஆனால் எங்களுக்கு போதுமான அளவு நீர் வந்து தர்றதில்ல. இந்த சேடப்பட்டி கூட்டு குடிநீர் வாரியத்துலேருந்து எங்களுக்கு தண்ணி வர்றதில்ல. 6 மாத காலமாக எங்களுக்கு தண்ணி சரியாக வர்றதில்ல.
அதனால தான் எங்களுக்கு வந்து இங்கே சுகாதார கேடாக இருக்குது. நீங்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, எங்களையே குறை சொல்கிறீங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த அலுவலகத்துக்கு வந்து பார்க்க வந்தேன். இங்கே அதிகாரிகள் யாருமே இல்லை. நான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக வந்து காத்துட்ருக்கேன். இங்கே யாருமே இல்லை. ஃபோன்லேயே தான் பேசுகிறாங்களே, யாரும் வரல. அப்புறம் அவங்கள ஒரு அதிகாரியை கூப்பிட்டு நான் பேசின போதில் அவங்க சொல்கிற விஷயம், இங்கே வந்து நாங்கள் வந்து ஒரு மோட்ரு இங்கே பழுதாகி கிடக்கு, கான்ட்ராக்டுக்காரரை பார்த்து பேசினேன். ஒரு மோட்ரு பழுதாகி இருக்குது, அந்த மோட்ரு ஒரு 2 வாரத்தில் 2 நாளில் சரி பண்ணி நாங்கள் ஓட்டிடுறோம். அதுவும் போல் அவங்க சொல்கிற பெரிய டெக்னிக்கல் ஃபால்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து எம்எல்ஏ, கவுன்சிலரு, எம்பி, இங்கே இருக்கவங்க, இந்த பகுதியை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு தண்ணி எடுத்துடுறாங்க. அதனால இது காணாவிளக்கு ஜிஹெச்சுக்கு இது போக மாட்டுது. அது போல் முதல்ல வந்து குடியிருப்புகள் கம்மியாக இருந்துச்சு. இப்போ குடியிருப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே தண்ணி அங்கே ஜிஹெச்சுக்கு போகாதனால அங்கே எங்களால் ஒன்றும் செய்ய முடியலை. அதிகாரிகள் இங்கே அவங்க வந்து அதிகாரத்தை மீறி எங்களால் ஒன்றும் செய்ய முடியல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இங்கே வந்து அரசியல் தலையீடு அதிகமாக இருக்கிறதுனால அவங்கவுங்க வீட்டுக்கு தண்ணி எடுத்துக்கிறதுனால நான் காணாவிளக்குக்கு எங்களால் கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு மாற்று ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கிறோம் நாங்கள். இது இப்படியே போச்சுன்னா நோயாளிகள் வந்து நோயை குணப்படுத்துறதுக்கு போகிற இடத்துல நோயை வளர்த்து வந்துடக்கூடாதுன்றதுக்காண்டி நீங்கள் வந்து இதை தண்ணிக்கு மாற்று ஏற்பாடுகள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது கிட்டத்தட்ட 530 கிராமங்களுக்கு இங்கேருந்து தண்ணி போகுது. ஆனால் இந்த அருகே 3 கிலோமீட்டரில் இருக்க காணாவிளக்குக்கு போகலன்றது வந்து ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தண்ணி இல்லை, கழிவு ஒரு 1க்கு 2க்கு போனால் கூட அங்கே தண்ணி கிடையாது. அதனால் அந்த கஷ்டமான சூழ்நிலையை அவங்க டீனம்மா அவங்க என்கிட்ட விளக்குனதுனால நாங்கள் இங்கே வந்து பார்த்துருக்கோம். இவங்க ஒரு நாளில் சரி பண்ணுறதா ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். திருமுருகன் ஒருத்தர் சொன்னார். அவர் என்ன போஸ்டிங் தெரில, ஒரு எலக்ட்ரிஷனாக ஏதோ சொன்னார். மற்றபடி பெரிய அதிகாரிகள் யாரும் தொடர்பு கொள்ளலை. நாங்கள் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கோம், யாரும் எடுக்கலை. கீழே சின்ன சின்ன பொறுப்பாளர்கள் எடுத்து எங்களை பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
கோரிக்கை என்னண்ணே உங்களோட கோரிக்கை?
இது உடனடியாக வந்து சரி செய்யப்பட வேணும். ஏன்னா மனிதன் வந்து வாழ்வாதார அரசுக்கு அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள் வந்து வைத்தியத்துக்கு போகிற இடமே வந்து அந்த அரசு மருத்துவமனை தான். அங்கேயே சீர்கேடாக இருந்துச்சுன்னா அவங்க உடல்நிலை எப்படி சரியாகும்? அதனால் அரசாங்கம் உடனடியாக இது அரசு தலையிடணும். இந்த விஷயத்தில் தனி பைப்பு கொண்டு போகணும். இதுக்கு தனியாக இங்கேருந்து கூட்டு இந்த சேடப்பட்டி இதிலேருந்து தனியாக ஒரு பைப்பு போட்டு காணாவிளக்கு ஜிஹெச்சுக்கு மட்டுமே தனி லைன் கொண்டு போகணும். அப்போ மட்டும்தான் இதை சரி செய்ய முடியுமே தவிர இது மேலும் மேலும் இவங்க வந்து இதில் இங்கே இந்த பைப் அந்த பழைய பைப்லேயே போட்டிருக்காங்க. முதல்ல வந்து இங்கே 2.5 இன்ச்சு பைப்பு தான் போட்டிருக்காங்க. இங்கேருந்து காணாவிளக்கு ஜிஹெச் 6 கிலோமீட்டர் போகிறதுக்கு 2.5 இன்ச்சு பைப்புலாம் பத்தாது. குறைஞ்சது 5 இன்ச்சு பைப்பு போடணும். ஒரு 20 HP மோட்டராவது போட்டு பம்ப் பண்ணாதான் அங்கே தண்ணி நிரந்தரமாக அங்கே தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கு அரசாங்கம் தலையிட்டு இந்த மாதிரி 20 HP motor போட்டு 5 இன்ச்சு பைப்பு போட்டு தண்ணி அங்கே தள்ளணும்னு கேட்டுக்கிறேன் அரசாங்கத்திட்ட.
முதல்ல எத்தனை லிட்டர் உங்களுக்கு சப்ளை கிடைச்சது?
முதல்ல வந்து 6 லட்சம் லிட்டரு தண்ணி கிடச்சதா சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து இரவில் தான் இவங்க 6 லட்சம் தண்ணி லிட்டரு கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ எந்த தண்ணியுமே 6 மாத காலமாக தண்ணியை வர்றதில்லைன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து அந்த தண்ணியை அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அந்த நோயாளிகள் சீக்கிரம் குணமாகிறதுக்கு சீக்கிரம் வெளியே போயிடுவான். இந்த தண்ணி இல்லாதனாலே அங்கே வந்து மேலும் மேலும் நோய் தொற்று அதிகமாகிக்கிட்டே இருக்குது.